அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த வெங்கடேசர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். வெங்கடேச மூர்த்தியுன்னால் வெற்றி வந்து சேரும். வெங்கடேச மூர்த்தியுன்னால் வெற்றி வந்து சேரும். உன் வேதமதை ஓதி வந்தால் வேதனைகள் தீரும். உன் வேதமதை ஓதி வந்தால் வேதனைகள் தீரும். வெங்கடேச மூர்த்தியுன்னால் வெற்றி வந்து சேரும். உன் வேதமதை ஓதி வந்தால் வேதனைகள் தீரும். தீங்கை உடன் தவிர்ப்பாய், எமக்கு திரவியத்தை குவிப்பாய். தீங்கை உடன் தவிர்ப்பாய், எமக்கு திரவியத்தை குவிப்பாய். வெங்கடேச மூர்த்தியுன்னால் வெற்றி வந்து சேரும். உன் வேதமதை ஓதி வந்தால் வேதனைகள் தீரும். பாங்குடன் பரந்தாமன் உனக்கு அமுதம் ஊற்றுவோம். பக்தியுடன் சந்தம் பாடி புகழ்ந்து போற்றுவோம். பாங்குடன் பரந்தாமன் உனக்கு அமுதம் ஊற்றுவோம். பக்தியுடன் சந்தம் பாடி புகழ்ந்து போற்றுவோம். தேங்காய் பழம் வைத்து அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றுவோம். தேங்காய் பழம் வைத்து அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றுவோம். எங்கள் தேவையை நிறைவேற்றும் உனக்கு சேவையாற்றுவோம். எங்கள் தேவையை நிறைவேற்றும் உனக்கு சேவையாற்றுவோம். வெங்கடேச மூர்த்தியுன்னால் வெற்றி வந்து சேரும். உன் வேதமதை ஓதி வந்தால் வேதனைகள் தீரும். நாங்கள் எல்லாம் உன் பட பதத்தில் அடைந்திடுவோம் தஞ்சம். நாங்கள் எல்லாம் உன் பதத்தில் அடைந்திடுவோம் தஞ்சம். நாராயணா உன் தயவால் நிறைந்திடுமே நெஞ்சம். நாராயணா உன் தயவால் நிறைந்திடுமே நெஞ்சம். நீங்குமையா நீல மேக வண்ணா உன்னால் பஞ்சம். நீங்குமையா நீல மேக வண்ணா உன்னால் பஞ்சம். நீ வகுத்த பகவத்கீதையினால் தொலைந்து விடும் வஞ்சம். நீ வகுத்த பகவத்கீதையினால் தொலைந்து விடும் வஞ்சம். நீ வகுத்த பகவத்கீதையினால் தொலைந்து விடும் வஞ்சம்.
வெங்கடேசமூர்த்தியுன்னால் வெற்றி வந்து சேரும். உன் வேதமதை ஓதி வந்தால் வேதனைகள் தீரும். தீங்கை உடன் தவிர்ப்பாய், எமக்கு திரவியத்தை குவிப்பாய். தீங்கை உடன் தவிர்ப்பாய், எமக்கு திரவியத்தை குவிப்பாய். வெங்கடேசமூர்த்தியுன்னா வெற்றி வந்து சேரும். உன் வேதமதை ஓதி வந்தால் வேதனைகள் தீரும், வேதனைகள் தீரும். நன்றி, வணக்கம்.